பாபா ஷீரடியை தான் வாழ தகுதியான இடமாக ஏன் தேர்ந்தெடுத்தார்? மகாராஷ்டிரா மாநிலத்தில் வேறு எத்தனையோ சிறந்த ஊர்கள் இருக்கும் பொழுது அவர் ஏன் ஷீரடியை தேர்ந்தெடுக்க வேண்டும்? பைட்டானுக்கு இயேசுநாதரும் ஆலந்திக்கு ஞானேஸ்வரரும் எப்படியோ அப்படியே ஷீரடிக்கு சாயி பெருமை சேர்த்தார். சமர்த்த ராமதாசர் என்று புகழப்பெற்ற ஞானி உலகத்தை உய்விப்பதற்காக கோதாவரி நதி தீரத்திலிருந்து கிருஷ்ணா நதி தீரத்திற்கு வந்தார். அதே போல நம் சாயிநாதரும் ஷீரடி கிராமம் செய்த புண்ணியத்தால் அங்கு வாழும் மக்களின் புண்ணிய செயல்களின் கூட்டு பலனாக கோதாவரி நதிக்கரைக்கு அருகில் உள்ள ஷீரடிக்கு வந்தார். அது மட்டுமல்ல, அவரது முந்தைய பிறவிகள் ஒன்றில் அவர் குருவாக இருந்த மகானின் சமாதி ஷீரடியில் அவர் முதன் முதலில் தங்கிய வேப்ப மரத்திற்கு அருகில் பூமிக்குள் இருந்த காரணத்தினாலும் இருக்கலாம். குருவின் அருகாமைக்கு அவருக்கு தேவைப்பட்டது. எத்தகைய குரு பக்தி! எனவேதான் அன்று மகாராஷ்டிராவின் மற்றைய பகுதிகளில் ஊர்களில் உள்ளவர்களும் அறிந்திராத அவ்வளவு மிகப்பெரிய கிராமமான ஷீரடியை தேர்ந்தெடுத்தார். அன்று ஷீரடியில் நூறு மண் குடிசைகளே இருந்தன. மொத்தம் ஏறக்குறைய இரண்டாயிரம் மக்கள் வசித்து வந்தார்கள். போக்குவரத்து வசதி எதுவும் இல்லை. மின்சாரம் அந்த கிராமத்திற்கு வரவில்லை. காடா விளக்குகளும் பெட்ரமாஸ் விளக்குகளும் தான் வெளிச்சத்திற்கு உதவின. பொது உபயோகத்திற்காக இரண்டு கிணறுகள், அதில் ஒன்றில் உள்ள தண்ணீர் உப்பாய் இருந்தது. இரண்டு பள்ளிக்கூடங்கள், ஒன்று ஆரம்ப பள்ளிக்கூடம், மற்றொன்று மராத்தி மிஷன் பள்ளிக்கூடம். விவசாயம்தான் அங்கு வசித்து வந்த மக்களுக்கு வாழ்வாதாரம். மிகவும் ஏழ்மை நிலை. முஸ்லிம்களும் இந்துக்களும் அங்கு வசித்து வந்தனர். ஒரு சர்க்கரை ஆலை இருந்தது. இரண்டோ அல்லது மூன்றோ மளிகை கடைகள் இருந்தன. இரண்டு மசூதிகள் இருந்தன. ஒன்றில் தொழுகையே நடக்கவில்லை, பாழடைந்திருந்தது. ஷீரடியில் பசுக்களை பராமரித்து வரும் கோசாலைகள் நிறைய இருந்தன. மற்ற ஊர்களினின்றும் பசுக்களை நன்கொடையாக இங்கு கொண்டு வந்து விடுவார்களாம். அதனால் தானோ என்னவோ இன்றும் பாபாவின் காலை காக்கட்டாரத்திக்கு பிறகு அவருக்கு பசு வெண்ணையும் சர்க்கரையும் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. பேருந்து வசதி இல்லை. பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோபர்காம் என்ற ஊரில் உள்ள ரயில் நிலையத்தை அடைந்து அங்கிருந்து குதிரை வண்டிகள் மூலமாகத்தான் ஷீரடிக்கு வர வேண்டும். அதை விட்டால் வேறு வழி இல்லை. கோபர்காவ் என்ற ஊரில் கோதாவரி நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றும் அப்படித்தான். கோதாவரியில் வெள்ளம் அதிகமாயிருந்தால் படகுகள் மூலம் இக்கரைக்கு வந்து குதிரை வண்டியில் ஏறி அடுத்துள்ள நீம்காவ் வந்ததுமே தொலைவில் ஷீரடி தெரியும். இதுதான் ஷீரடியின் அன்றைய நிலை. இப்படி இருந்த ஷீரடியில் வாழ்ந்து வந்த பாபா தன் அடியவரான மகல்சாபதியிடம் கூறுவாராம், அரே பகத், இங்கு மாட மாளிகை கூட கோபுரங்கள் உருவாகும், மக்கள் ரதங்களில் செல்வார்கள், அது மட்டுமல்ல, மக்கள் சாறை சாறையாக எறும்பை போல ஊர்ந்து செல்வார்கள் என்று. யாராக இருந்தாலும் அன்றைய நிலையில் கேலியாக சிரிக்கத்தான் செய்வார்கள். பாபா இவ்வாறு கூறுவதை கேட்டு ஒரு குக் கிராமத்தில் மாட மாளிகை தோன்றுவதாவது? ஆனால் ஞானிகள் கூற்றுகள் என்றுமே பொய்ப்பதில்லை. தீர்க்க தரிசிகள் அல்லவா அவர்கள். இன்று சீரடியில் மாட மாளிகைகளை காணலாம். எண்ணற்ற அடுக்குமாடி கட்டிடங்கள், தெருக்களில் புதிய மாடல் கார்கள், மக்கள் சாறை சாறையாக எறும்புகளைப் போல் சாலைகளில் செல்கிறார்கள். அவரை சமாதி மந்திரும் துவாரகமாயிலும் மணிக்கணக்கில் நின்று வரிசையாக சென்று தான் பாபாவை வணங்க முடியும். அன்று பாபா கூறியது இன்று உண்மைதாய் உண்மையாயிற்றல்லவா? எண்ணற்ற தங்கும் விடுதிகள், உணவு விடுதிகள், சிறப்பு மருத்துவம் செய்யும் மருத்துவமனை, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், அவ்வளவு ஏன் ஒரு ரயில் நிலையம் கூட வந்துவிட்டது. சொகுசு பேருந்துகள், விரைவில் விமான நிலையம் வரும். இரவை பகலாக்கும் விளக்குகள், இரவு பகல் என்று பாராமல் வீதிகளில் மக்கள் கூட்டம். இதுதான் இன்றைய ஷீரடி. அன்றைய குக்கிராமம் இன்று தூங்கா நகரமாகிவிட்டது. எந்த நேரமும் மக்கள் பேருந்துகளிலும் கார்களிலும் வந்திறங்கிய வண்ணம் உள்ளனர். ஷீரடியின் ஆரம்பகால பெயர் ஷீலாதி. நாளடைவில் ஷீலாதி தான் ஷீரடி என்று மாறிற்று. பகவான் ரமண மகரிஷியிடம் ஒருவர் கேட்டார், உங்களுடைய தெய்வீக சக்தி தானே உலகெங்கிலும் உள்ள மக்களை திருவண்ணாமலைக்கு இழுத்து வந்திருக்கிறதென்று. உடனே பகவான் பதிலளித்தார், பகவான் என்றழைக்கும் என்னை எந்த சக்தி திருவண்ணாமலைக்கு இழுத்து வந்தது? அந்த அருணாச்சலேஸ்வரர் என்ற சக்தி. இன்று லட்சோப லட்சம் மக்களை ஷீரடிக்கு இழுக்கும் சக்தி ஷீரடி சாய்பாபாவின் தெய்வீக சக்தி என்றால் அவரை ஷீரடிக்கு இழுத்து வந்தது எந்த சக்தி? ஷீரடியில் உள்ள அவரது முற்பிறவி குருவின் சமாதி என்று பாபா கூறினார். இது என்னுடைய குருவின் இடம், எனவே நான் இங்கு வந்தேன் என்று கூறினார். ஓம் சாய்ராம்.